ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாலிட்டியிலேருந்து அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Fundamental Rights பார்ட் 3ல வந்து Fundamental Rights கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். வித் ஆர்டிகிள்ஸோட 11 ஆர்டிகிள்ஸ் வரைக்கும் என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அது அடுத்த பார்ட் வந்து அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட். கண்டிப்பாக இதுலேருந்து வந்து நமக்கு கொஷின் வந்து கேட்பாங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேருந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து கொஷின் இல்லாமல் இருக்காது. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பாலிட்டி 2023 அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதில் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட பிடிஎஃப் நோட்ஸ் வேணும், டெய்லி நோட்ஸ் தான் அனுப்புவோம். அன்னன்னைக்கு என்ன வீடியோஸ் கொடுக்குறோமோ அதுக்கான பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுவோம். அப்படி வேணும்னா பே பண்ணி வாங்கிக்கோங்க. மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா. ஸோ இன்னைக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இது பார்ட் 3ல இருக்குது. பார்ட் 3 வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவோட மகா சாசனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்போட மகா சாசனம், இது ரொம்ப முக்கியமான ஒரு வேர்டு. ஸோ மகா சாசனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் 3 தான். ஸோ இதில் ஆர்டிக்கிள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12ல இருந்து 35 வரைக்கும் ஆர்டிக்கிள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே அடிப்படை உரிமைகள் பத்தின சம்பந்தமானது. அதாவது இந்திய குடிமகனா இருக்கும் அப்படின்னா இந்திய குடிமகன்களுக்குன்னு சொல்லி அடிப்படை உரிமைகளை நமக்கு Indian Constitution வந்து கொடுத்துருக்கு, அதுதான் சொல்றாங்க. ஸோ இந்த அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்த எந்த நாட்டோட அரசியலமைப்புல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, யுஎஸ்ஏவோட அரசியலமைப்புல இருந்து எடுக்கப்பட்ட அவங்களோட அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால உருவானதான் நம்மளோட அடிப்படை உரிமை. ஓகேவா? ஸோ இதுல மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் சொல்லியிருந்தாங்க? ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா 7 அடிப்படை உரிமை இருந்துச்சு. பட் இப்போ வந்து 6 தான் இருக்கு. அந்த ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. அந்த சொத்துரிமையை அடிப்படை உரிமையிலேருந்து ரிமூவ் பண்ணி அதை கொண்டு போய் சட்ட உரிமையா 300Aல வச்சாங்க. 31Aல இருந்ததை 300Aல வச்சாங்க. ஸோ அதனால அது ஒன்று மட்டும் ரிமூவ் ஆயிடுச்சு, சொத்துரிமை மட்டும். ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட 6 அடிப்படை உரிமைகள் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இந்தியாவில் வசிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த அடிப்படை உரிமைங்கிறது காமன் தான். ஓகேவா? ஸோ சில அடிப்படை உரிமைகள் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எதெல்லாம் பொதுவானது, எதெல்லாம் குடிமக்களுக்கு மட்டும் பொருந்தும், எது வந்து ரத்தாகும், எது வந்து எப்போ வந்து அது உரிமைகள் அவங்க பெறலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த ஆர்டிகிள் 12லேருந்து 35 வரைக்கும் நீங்க கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சொத்துரிமை வந்து 31ல இருந்துச்சு. அது என்ன செஞ்சிருக்காங்கன்னா 44வது அமெண்ட்மெண்ட் மூலமா, ஸோ Indian Constitution அமெண்ட்மெண்ட் மூலமா வந்து 1978ல அதை நீக்கியிருக்காங்க. நீக்கி கொண்டு போய் அதை பார்ட் 12ல உள்ள 300A அப்படிங்கிற ஆர்டிக்கிளை வந்து சட்ட உரிமையாக வச்சுருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, நிறைய எக்ஸாம்பிள் கேட்டாங்க. ஒன்று சொத்துரிமை வந்து எதில் இருந்துச்சுன்னு கேட்கலாம், எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டுச்சுன்னு கேட்கலாம், அதை எந்த பாட்டில் கொண்டு போய் வச்சுருக்காங்க, இல்லை எந்த ஆர்டிக்கலாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த அடிப்படை உரிமைகளை வந்து அரசியலமைப்போடு தூண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து அம்பேத்கர். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு பாட்டையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்போட ஆன்மான்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அரசியலமைப்பின் தூண்கள் அப்படின்னு அழைக்கப்படுவது வந்து அடிப்படை உரிமைகள். இது சொன்னவர் வந்து அம்பேத்கர். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுல 352 கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் போது, ஏற்கனவே பார்த்தோம் 352ங்கிறது குடியரசுத் தலைவர் வந்து வெளியிடக்கூடிய நெருக்கடி நிலை. ஓகேவா? நாட்டில் நெருக்கடி நிலை ஏற்படும் போது சட்டப்பிரிவு 19 கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது. ஸோ 352 அமலாகும் போது மட்டும் ஆர்டிகிள் 19ல சொன்ன மாதிரி கொடுக்கப்பட்ட எல்லா சுதந்திரம் அடிப்படை உரிமைகள்னு சொல்லல, அது வந்து தாமாகவே நிறுத்தப்படுமா. ஓகேவா? ஸோ எப்போ வந்து அந்த சுதந்திரம் என்பது நிறுத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 352 அமலாகும் போது. ஸோ குடியரசுத் தலைவர் வந்து நாட்டில் நெருக்கடி நிலை அவசர நிலை அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் போது மட்டும்தான் அது வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லா உரிமைகளுமே குடியரசுத் தலைவர் ஆணை பிறப்பிப்பதன் மூலம் தடை செய்யலாம். ஓகேவா? ஸோ எல்லா உரிமைகள் சுதந்திரம் மட்டுமே நிறுத்தி வைக்கப்படுது, சுதந்திர உரிமை மட்டும். மற்ற எல்லா உரிமையுமே வந்து குடியரசுத் தலைவர் ஏதாவது ஆணை பிறப்பிக்கிறதன் மூலமா அவரால் தடை செய்யப்படலாம். எல்லாமே குடியரசுத் தலைவர் கையில தான் இருக்கு இந்த அடிப்படை உரிமைகளை பொறுத்த அளவுக்கு. அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவரோட இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயம் அங்கீகரிக்கப்படணும். எப்பவுமே பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா அதுவும் இந்த உரிமைகளை பொறுத்த அளவுக்கு உரிமைகளை தடை செய்யறதுக்கான ஆணைகளை அவர் பிறப்பிச்சாருன்னா கண்டிப்பா பார்லிமெண்ட் வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பார்லிமெண்ட் அதை ரிஜெக்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரோ. ஓகேவா? ஸோ அடிப்படை உரிமைகள் பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் தெரிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஆர்டிகல்குள்ள போகலாம். ஸோ ஆர்டிகல் 12ல இருந்து 35 வரைக்கும் என்னன்னு பார்த்தலாம். ஆர்டிகல் 12 என்ன சொல்லுதுன்னா, கவர்மெண்ட் தான் யாரு? இப்போ நம்ம சொல்றோம் பார்லிமெண்ட், மாநில அரசு இருக்காங்க, மத்திய அரசு இருக்காங்க, உள்ளாட்சி அரசுகள் இருக்காங்கன்னு சொல்லி மூணு விதமா மூன்று அடுக்குகளான அரசு வந்து நம்ம இந்தியால இருக்கு. அப்போ அவங்கெல்லாம் யாரு, அவங்களுக்கான டெஃபினிஷன் என்னங்கிறத பார்ட் 12ல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆர்டிகல் 12ல சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் 13 என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக உள்ள சட்டங்கள் அனைத்தும் இல்லாத நிலை என, அடிப்படை உரிமைக்கு ஆப்போசிட்டா எந்த ஒரு சட்டமுமே கிடையாது அப்படிங்கிறத ஆர்டிகிள் 13ல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஹைகோர்ட் மூலமாகவோ இல்லை சுப்ரீம் கோர்ட் மூலமாகவோ நீதி புனராய்வு செய்வதற்கு வகை செய்கிறது. சம்டைம்ஸ் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஸோ அது மூலமா மறுக்கப்படுற டைம் இல்லை அதனால பிரச்சனைகள் வர டைம் நம்ம வந்து ஹைகோர்ட் மூலமாகவோ சுப்ரீம் கோர்ட் மூலமாகவோ நீதி புனராய்வு செய்ய முடியும். அதுக்கான வகை இருக்கு அப்படிங்கிறத ஆர்டிகிள் 13 சொல்லுது. ஓகேவா? அடுத்துதான் மெயினானதுக்குள்ள வரும். 12 and 3 வந்து 12 and 13 வந்து ஃபர்ஸ்ட் 12னா கவர்மெண்ட் வந்து நான் என்ன அப்படிங்கிறத சொல்லுது. 13னா அடிப்படை உரிமைக்கு முரணா எந்த சட்டமுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லுது. இப்ப 14ல இருந்து தான் வந்து நமக்கான அடிப்படை உரிமை, அந்த 6 அடிப்படை உரிமைகள் இருக்குல்ல, அதை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சமத்துவ உரிமை, எல்லாருமே ஈக்குவல் தான், ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆர்டிக்கல் 14ல இருந்து 8. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருக்க அந்த 6 உரிமைகளுக்கும் என்னென்ன ஆர்டிக்கிள் வருது அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொருத்துகளை கேட்பாங்க, இல்லை தவறான இணை கண்டுபிடிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க, நிறைய கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல. சமத்துவ உரிமை ரைட் டு ஈக்குவாலிட்டி வந்து 14ல இருந்து 18 வரைக்கும் இருக்கும். 14ல இருந்து 18 வரைக்கும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சமத்துவ உரிமை என்னன்னா, ஃபர்ஸ்ட் சட்டத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா நீ என்ன மதமா இருக்கலாம், நீ என்ன வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், நீ என்ன மாதிரியான ஆளா கூட இருக்கலாம், பட் சட்டத்துக்கு முன்னாடி நீ எல்லாருமே சமம்தான். சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிறத சொல்றதுதான் ஆர்டிகிள் 14. 15 என்ன சொல்லுதுன்னா, அதே மாதிரி மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்யுது. இதை வச்சு நீங்க பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றது ஆர்டிகிள் 15. 16ல என்ன சொல்றதுன்னா, ஒரு பொது வேலை வாய்ப்புன்னு வந்துச்சு அப்படின்னா அதுலயும் எல்லாத்துக்குமே சமமான வாய்ப்பு அளிக்கணும். ஓகேவா? வேலை வாய்ப்புல சமமான வாய்ப்பு அளிக்கணுங்கிறத 16 சொல்லுது. அந்த 16லயே கேட்டகரி வச்சிருக்காங்க, சப் கேட்டகரி. 16லயே ஃபோர்த்து கேட்டகரி என்ன சொல்லுதுன்னா, அரசு வேலையில, கவர்மெண்ட் வேலையில தாழ்த்தப்பட்டவர்களுக்கோ பழங்குடியினருக்கோ சிறுபான்மையினருக்கோ தான் முன்னுரிமை வழங்கப்படும். ஓகேவா? ஸோ அதை வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப இதை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த 16ல 4வது அப்படிங்கிற சப் கேட்டகரியை வந்து இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டவர் மற்றும் சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 17 வந்து தீண்டாமை ஒழித்தல். ஸோ தீண்டாமைங்கிறது இருக்கவே கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்காக தீண்டாமை ஒழிப்பு சட்டம்ங்கிறது 1955ல உருவாக்கப்பட்டுச்சு. அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறத 76ல உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ எந்த சட்டம்ங்கிறது சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம்னு மாறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு சட்டம் தான். ஸோ தீண்டாமை ஒழிப்பு சட்டம் வந்து 1955 ரொம்ப முக்கியம். எந்த வருஷம் வந்து தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு, அதே இது அது சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டமா எந்த வருஷம் மாறுச்சு 1976ல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து ஆர்டிகல் 18ல என்ன சொல்றாங்கன்னா, இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற எந்த பட்டமுமே வந்து இருக்கக்கூடாது. அதாவது கவர்மெண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த பத்மஸ்ரீ, அதே மாதிரி பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் இந்த விருதுகள் தவிர, அதே மாதிரி இராணுவத்தில் கொடுக்குறாங்க பரம்வீர் சக்ரா விருது, ஸோ அந்த மாதிரி இராணுவ விருதுகள் கொடுத்துருக்காங்களே, அது தவிர வேற எந்த பட்டங்களுமே யாரும் வச்சிருக்க கூடாது. இந்த பட்டங்கள் தான் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய பட்டங்கள் தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றது ஆர்டிகல் 18. இதுதான் 14ல இருந்து 18 வரைக்கும். ஸோ 14 என்ன சொல்லுது? சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம். 15ல எந்த ஒரு பாகுபாடு இருக்கும், ஜாதி, மதம், இனம், மொழி, பாலினம், பிறப்பிடம், இதை வச்சு எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. 16ல வேலை வாய்ப்புல, பொது வேலை வாய்ப்புல சம வாய்ப்பு இருக்கணும். அதுலயும் 16(4ல என்ன சொல்றாங்கன்னா அரசு வேலையில தாழ்த்தப்பட்ட பழங்குடியின சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை வழங்கணும். 17ல தீண்டாமை ஒழிக்கணும். 18ல பட்டங்களை நீக்கணும், தேவையில்லாத பட்டங்களை நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சுதந்திர உரிமை, இது வந்து ரைட் டு ஃப்ரீடம்னு சொல்றோம். 19ல இருந்து 22 வரைக்கும் 3 ஆர்டிக்கல். ஓகேவா? ஸோ 19 அப்படிங்கிறதுல என்ன சொல்லுது அப்படின்னா ஆர்டிகிள் 19 வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்துக்கான உரிமைகளை குறிக்குது. இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ சுதந்திர உரிமைன்னு வந்து ஜென்ரலாக சொல்லிட்டாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு தனி மனிதன், இப்போ நான் இந்தியாவில் இருக்க ஒரு தனி குடிமகன் அப்படின்னா எனக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, எனக்குன்னு சில உரிமைகள் இருக்கும் இல்லையா, அது ஸ்பெசிஃபிக்காக சொல்லுது. ஸோ தனி மனித சுதந்திர உரிமைகள் மொத்தம் 6 இருக்கு. அந்த 6 என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிகல் 19ல சப் கேட்டகரியாக சொல்லியிருக்காங்க. 19Aல 1, 19B, 19C, 19D, 19E, 19F. F வந்து நீக்கியிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. F வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஜி போட்டிருக்காங்க. ஸோ இதில் ஆர்டிகிள் 19F மட்டும் கிடையாது, மற்ற எல்லாமே இருக்கு. ஸோ 19Aல என்ன சொல்றாங்கன்னா பேச்சுரிமை மற்றும் கருத்து தெரிவிக்கும் உரிமை. ஒரு விஷயம் நடக்குது நாட்டில் அப்படின்னா அதை பற்றி பேசக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு. அடுத்து பியில் வந்து அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை. ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு அமைப்புக்காகவோ எதுக்கோ நான் வந்து அமைதியாக கூட்டம் கூடலாம் என்னோட நாட்டில். மூணாவது சங்கத்தையோ அமைப்பையோ தொழிற்சங்கங்களையோ என்னால் தொடங்க முடியும். நாலாவது வந்து இந்தியாவோட எல்லை முழுவதும் என்னால் சுதந்திரமாக நடமாட முடியும். எல்லை வரைக்கும், எல்லைக்குள்ளே நான் வந்து எங்கே வேணாலும் போய்க்கலாம் இந்தியாவில். அடுத்து இ என்ன சொல்லுதுன்னா எந்த பகுதியில் போய் நான் வசிக்க முடியும், இந்தியாவோட எல்லைக்குள்ள மட்டும் எந்த பகுதியிலையும் போய் என்னால் வசிக்க முடியும். ஜி என்ன சொல்லுதுன்னா எந்த ஒரு தொழிலும் நான் தொடங்கலாம், என்ன ஒரு வணிகமோ வியாபாரமோ என்னால் செய்ய முடியும். இது வந்து ஒரு தனி மனித சுதந்திரம். ஒரு தனி மனிதனுக்கு நம்ம இந்திய அரசியலமைப்பு அளிக்கக்கூடிய சுதந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த 19ல சொல்லியிருக்காங்க. மொத்தம் 6 உரிமைகள் இருக்கு. இதுல எஃப் தவிர மற்ற எல்லாமே இருக்கு. அடுத்து 20 ஆர்டிகல் 20ல பாத்தீங்கன்னா குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை அல்லது தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அவனை சிறையில் அடைக்கிறோம், இல்லை கோர்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டுறோம்னா அவனுக்குன்னு சில உரிமைகள் கொடுக்குறாங்க. குற்றம் சாட்டப்பட்டாலும் அவருக்குன்னு சொல்லி சில உரிமைகள் கொடுக்கறது, அந்த உரிமைகள் தான் ஆர்டிகல் 20ல இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா சப் கேட்டகரி 3 கேட்டகரி இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் 21ல வந்து பாத்தீங்கன்னா 20ல 1 வந்து செயலில் உள்ள சட்டத்தை மீறினால் அன்றி தண்டிக்க கூடாது. இப்ப நம்ம அரசியலமைப்பு சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்தந்த சட்டம்னு சொல்லி, அந்த சட்டங்களை மீறினா மட்டும்தான் தண்டிக்கணும். ஓகேவா? அதை தவிர மற்ற எந்த சட்டத்தையும் மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அதுலேயே சப் கேட்டகரி 2ல வந்து இரட்டை இடர்பாடு, டபுள் ஜியோபார்டி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு குற்றம் செஞ்சதுக்காக 2 முறை தண்டிக்க கூடாது, ஒரு குற்றத்துக்கு ஒரு முறை தான் தண்டிக்கணும். ஒரே குற்றத்துக்காக 2 முறை தண்டிக்கிறது தப்பு, 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட முறைகளுக்கு தண்டிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லுது. அடுத்துலேயே மூணாவது கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா தன் செயலால் தானே குற்றச்சாட்டத்திற்கு உட்படுதலுக்கான தடை. தானே தப்பு செஞ்சு அது தானே வந்து குற்றம் செய்ய குற்றச்சாட்டு, அதாவது இன்னொருத்தவங்களை போய் குற்றம் செய்யறது. ஒரு விஷயம் நடக்குது, அதுல தப்பு செஞ்சது நீ தான், பட் நான் வந்து இன்னொருத்தவங்களை குற்றம் சாட்டுறது அப்படிங்கிறது தடை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது மூணும் வந்து ஒரு விஷயத்தினால ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டு அவரை நம்ம சிறையில் அடிக்கிறோம், இல்லை அவருக்கான விசாரணை நடக்குது, இல்லை அவர் மேல கேஸ் போடுறோம் அப்படின்னா அவருக்குன்னு சில உரிமைகளை கொடுக்கறதா இந்த ஆர்டிகிள் 20. அடுத்து 21 வந்து உயிர் வாழ்தல் மற்றும் தனிநபர் சுதந்திரம். உயிர் வாழ்தல் மற்றும் தனிநபர் சுதந்திரம். இந்த ஆர்டிகிள் 20, 21 இருக்கு இல்லையா? இப்ப முன்னாடி பார்த்த 20உம் இந்த 21ங்கிற ரெண்டு ஆர்டிக்கிளுமே நம்ம இந்தியால அவசர நிலை பிரகடனப்படுத்தும் போது, அதாவது 359 வந்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நெருக்கடி நிலை நடக்கும்போது 352 நடக்கும்போது உரிமைகளை ஆணைகள் மூலமா குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் ஆர்டிகிள் 20 அண்ட் 21 மட்டும் 359 அப்படிங்கிற ஆர்டிகிள் மூலமா என்ன சொல்றாங்கன்னா இந்த உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவசர நிலையின் போது கூட பிரிவு 359 படி ஆணை மூலம் இந்த உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது. கேட்கலாம், ஸோ எந்த உரிமைகளை வந்து அவசர நிலையின் போது கூட நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னா ஆர்டிகிள் 20 அண்ட் 21, அதாவது குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமையும் உயிர் வாழ்தல் மற்றும் தனிநபர் சுதந்திரத்தையும் நிறுத்தி வைக்க முடியாது. அடுத்து ஆர்டிகிள் 21லயே ஏ இருக்குது. ரொம்ப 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 முக்கியம், ஏன்னா நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆர்டிகிள் 21A என்னன்னா கட்டாய கல்வி, இலவச கட்டாய கல்வி வர்றது 6 முதல் 14 வயதுள்ள குழந்தைகளுக்கு. இதை வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் மூலமாக தான் இந்த 21A சேர்க்கிறாங்க. 86வது சட்டத்திட்டம் 2002 மூலமா early childhood care and education அப்படிங்கிற சட்டத்தின் மூலமா இதை கொண்டு வர்றாங்க. ஓகேவா? ஸோ 21A என்ன சொல்லுது அப்படின்னா 6 முதல் 14 வரையிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி, கண்டிப்பா அவங்களுக்கு கல்வி வழங்கணும் அப்படின்னு சொல்லுது. இதுக்கான ஆர்டிக்கிள்ங்கிற அமெண்ட்மெண்ட் வந்து 86வது சட்டத்திட்டம் 2002.
அடுத்து 22வது ஆர்டிகிள் என்ன சொல்லுதுன்னா, கைது செய்து காவலில் வைத்திருப்பதுல இருந்து பாதுகாப்பு. இப்போ கைது செஞ்சு ஒருத்தவரை காவலில் வைத்திருக்கீங்க அப்படின்னா அவருக்கான உரிமை கொடுக்கணும். அதாவது அவர் வந்து அவரோட வக்கீல கான்டாக்ட் பண்ணி அவர் வந்து வக்கீல் வந்து அவர் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவ்வளோ டைம்குள்ளே தான் அவங்கள வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ அவரோட உறவினர்களுக்கோ அவரை சார்ந்தவங்களோ அவரை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கைது செஞ்சு காவலில் வச்சிருக்கவங்களுக்கும் சில உரிமைகளை சொல்றது ஆர்டிகல் 22. ஸோ அப்போ 19, 20, 21, 22 இது ரெண்டுமே வந்து சுதந்திர உரிமையை குறிக்கிறது. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இது வந்து 23, 24 ரைட் அகெயின்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டு ஆர்டிக்கிளும் பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அதாவது என்னன்னா ஆர்டிகிள் 23 என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி, ஒருத்தருக்கு விருப்பம் இருந்தாதான் ஒரு வேலையை அவர் செய்ய முடியும். அவரை கட்டாயப்படுத்தியோ இல்லை அது கொத்தடிமை முறையிலோ இல்லை மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தையோ நம்ம பண்ண விடக்கூடாது, அது தப்பு, அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்றதா 23. ஓகேவா? கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்த. 24 என்ன சொல்லுதுன்னா, குழந்தை தொழிலாளர் அப்படிங்கிறத தடை செய்யுது. 14 வயசுக்குட்பட்ட குழந்தைகளை எந்த ஒரு இடத்துலையும் சரி, தொழிற்சாலையா இருக்கட்டும், சுரங்கமா இருக்கட்டும், இல்ல அபாயகரமான தொழில்னு சொல்லி எந்த இடத்துலையுமே வேலைக்கு வைக்கக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். குழந்தை தொழிலாளர் தடை அப்படிங்கிறத ஆர்டிகல் 24 சொல்லுது. அடுத்து சமய சுதந்திர உரிமை, right to freedom of religion, இது வந்து 25ல இருந்து 28 வரைக்கும் சொல்றாங்க. அதாவது என்னன்னா 25 என்ன சொன்னா, எந்த சமயத்தை வேணாலும் ஒருத்தர் ஏற்க முடியும், பின்பற்ற முடியும், அதை பரப்பவும் முடியும். அதுக்கான உரிமை நம்ம இந்தியாவில இருக்கு. ஏன்னா இது பல்வேறு மதங்கள் சார்ந்த வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறதுனால எந்த மதத்தை வேணாலும் நீங்க ஏற்க முடியும், பின்பற்ற முடியும், பரப்ப முடியும். 24 என்ன சொல்லுதுன்னா, அந்த மதம் சார்ந்த அறநிலைய அமைப்புகளை அமைச்சு அதை நீங்க நிர்வகிச்சுக்கலாம். இப்ப இந்துக்களுக்குன்னா இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு துறை இருக்கு. அதே மாதிரி மற்ற மதங்களுக்கும் அவங்களுக்கான அமைப்புகளை, அறநிலைய அமைப்புகளை வந்து அவங்க அமைச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. 27 வந்து எந்த மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். எந்த ஒரு மதத்தை பரப்புறதுக்குன்னு சொல்லி நீங்க வரி செலுத்தணும் அப்படிங்கிறத தடை செய்யுது. அடுத்து 28 வந்து முற்றிலும் அரசாங்க நிதியில் செயல்படும் கல்வி நிறுவனங்களில் சமய போதனை கூடாது என்று கூறுகிறது. கவர்மெண்ட் எய்டட் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, காலேஜஸ், ஸ்கூல்ஸ், இதுல எல்லாம் வந்து சமயம் சார்ந்த போதனைகள் வந்து கூடாது, அது தப்புன்னு சொல்றது ஆர்டிகிள் 28. ஸோ இது எல்லாமே சமய சுதந்திர உரிமை. அடுத்து பாத்தீங்கன்னா கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷனல் ரைட்ஸ். கல்வி சார்ந்த மற்றும் கலாச்சாரம் சார்ந்த உரிமை ரெண்டே ரெண்டு தான், 29, 30.
ஓகேவா? ஸோ 29ல பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்புக்கான உரிமை தான் வந்து ஆர்டிகல் 29ல சொல்றாங்க. அதே இது 30ல பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரோட கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நிர்வகிக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே சிறுபான்மையினருக்கான ஆர்டிக்கல். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 31ல சொத்துரிமை இருந்துச்சு, அதை நீக்கி 44வது சட்ட திருத்தத்தின் மூலமா நீக்கி அதை கொண்டு போய் 12th part 12ல 300Aல வச்சுட்டாங்க சட்ட உரிமையா அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 32, இது ரொம்ப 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 முக்கியமானது, அரசியலமைப்புக்குட்பட்ட தீர்வு காணும் உரிமை தான் கடைசி உரிமை. ஆர்டிகல் 32 இது ரொம்ப முக்கியம், நிறைய எக்ஸாம்ல கேட்பாங்க. அண்ட் ஆர்டிகல் 32லயே இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும். ஸோ இதில் என்னங்கிறத பார்த்துட்டு இதோட டீட்டெயில் வீடியோ அடுத்ததை நான் கொடுக்குறேன். ஏன்னா ஆர்டிகல் 32 வந்து ரொம்ப முக்கியமானது. ஆன்மான்னு சொல்லுவாங்க, அரசியலமைப்போட ஆன்மான்னு சொல்கிறோம். ஸோ ஆர்டிகல் 32 என்ன சொல்கிறேன்னா, இப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த அடிப்படை உரிமைகள்லாம் ஒருத்தருக்கு மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவர் வந்து நீதிமன்றத்தை அணுகி அவரோட உரிமையை பெறலாம். ஓகேவா? ஸோ என்ன பண்ணலாம், இப்போ நான் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய உரிமை ஒரு தனி மனித சுதந்திரமாக இருக்கட்டும், சமய உரிமையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு உரிமை ஒரு தனி குடிமகனுக்கு மறுக்கப்படுது, நாட்டில் மறுக்கப்படுதுன்னா நான் என்ன பண்ணலாம், டைரக்டாக கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டு என்னோட உரிமைகளை நான் திரும்ப பெற முடியும். அதை பற்றி சொல்கிறதான் அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆர்டிகல் 32. ஸோ இப்படி யார் வந்து உரிமை வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்திகா அஷ்னி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநங்கை. ஸோ இவங்களுக்கான வேலைவாய்ப்பு உரிமை வந்து மறுக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கோர்ட்டு மூலியமா போய் தன்னோட அடிப்படை உரிமையை வாங்கி அவங்களுக்கான இடஒதுக்கீடை என்னது காவல்துறை தேர்வு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் தேர்வில் பெற்று கடைசியில் சப் இன்ஸ்பெக்டராக தேர்வானாங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதை பற்றினா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இதில் நீதி பேராண்மை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட வந்து அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது முடிஞ்சு. சொன்ன மாதிரி அடிப்படை உரிமைகள் எத்தனை உரிமை இருக்குது, அதோட ஆர்டிகல்ஸ் என்ன, ஆர்டிக்கலை ஒவ்வொன்றும் என்ன சொல்லுது, எதை நீக்கியிருக்காங்க, எதை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ இதோட வந்து அடிப்படை உரிமை வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமையை மட்டும் தனியாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. PDF வேணும்னா மெயில் பண்ணுங்கள். நன்றி.